கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் கூட லூக்கா எழுதின புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 11லிருந்து 32 வசனம் வரைக்கும் நம்ம இந்த நாளில் நம்ம தியானம் பண்ண போகிறோம். இந்த நாளில் எனக்கு அன்பான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, ஒரு ஒரு தகப்பனுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்திருக்கிறாங்க. அந்த இரண்டு பிள்ளைகளை இளைய மகன் என்ன செஞ்சிட்டான்னா, தன்னுடைய தகப்பன்கிட்ட வந்து தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு, தன்னுடைய சொத்து வேணும் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் பெற்றுக்கொண்டு ஒரு தூர தேசத்துக்கு என்ன செய்தான்னா கடந்து போனான். அப்படி கடந்து போய் தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டான்னா அங்கே போய் எல்லாவற்றையும் செலவழித்துட்டான். ஸோ அப்படி செலவழித்து அந்த அவன் போன அந்த தேசத்தில் ஒரு பெரிய ஒரு பஞ்சம். ஸோ அப்படி பஞ்சம் அங்கே ஏற்பட்டதுனால அவனுக்கு ஒரு டைம் சாப்பாடு கூட வழி இல்லாமல் என்ன செய்வது என்பது தெரியாதபடி தன்னுடைய வாழ்க்கையை எல்லாமே செலவழிஞ்சு போச்சு. பணம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்பொழுது அங்கே ஒரு நபர்கிட்ட வேலைக்கு கேட்குறான். அங்கே வந்து என்ன வேலை அப்படின்னா, பன்றியை மேய்க்கும்படி அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. ஸோ பன்றியோட தவிடு கூட நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த பன்னியோட தவிட்டை கூட அவன் தேட அந்த பன்னியோட தவிட்டு வந்து தனக்கு ஆசையாக அதை சாப்பிடலாம். ஏன்னா பசியின் கொடுமை அவனுக்கு என்ன செய்ய முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. ஸோ இப்படி இருக்கும் பொழுது அவன் என்ன செய்தான்னா அந்த தவிடு கூட அவனுக்கு கிடைக்கல. அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு என்ன செய்தான மனம் திரும்புதல் அந்த இடத்துல ஏற்படுகிறது. ஸோ நாம் இந்த இடத்துல நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னா, இந்த பாவத்தில் நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை என்ன செஞ்சு விடும், அழிந்து போயிடும். அந்த இடத்துல அவன் எழுந்திருந்தான். அவன் எழுந்து என்ன செய்தான் அப்படின்னா, அவன் தன்னுடைய தகப்பனை அவன் நோக்கி பார்க்கிறான். என்னுடைய தகப்பன் வீட்டில் கூட அநேக பேர் என்ன செய்தாங்க, வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க. மூன்று வேளையும் நல்லா சாப்பிடுறாங்க. நமக்கு ஒரு டைம் கூட என்ன செய்ய மாட்டேங்குது, சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த சூழ்நிலையில அவனுக்கு ஒரு மன மாறுதல் அந்த இடத்துல ஏற்பட்டு தன்னுடைய தகப்பன் அவனுக்கு ஒரு சேட் என்ன செய்தான்னா அவன் ஒரு இதை அமைக்கிறான். ஸோ பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், என்னை மன்னிங்க என்று சொல்லி அங்கு ஒரு மனம் மாறுதல் ஏற்படுகிறது. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த நாட்களில் எப்பொழுதுமே நம்முடைய பாவத்திலே நம்முடைய வாழ்ந்து கொண்டு நம்முடைய காலத்தை முடித்து விடாதபடிக்கு, நம்முடைய காலம் இல்லாதபடி பாவத்திலிருந்து ஒரு விடுதலை பெறணும் நம்முடைய அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள் நம்ம உணர வேண்டும். ஸோ அப்படி அவன் எழுந்திருந்து தன்னுடைய தகப்பனிடத்துல அவன் வந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த நாளில் நாம் எழ வேண்டும். நம்ம இருக்கிறதுலே நம் பாவத்திலே நம்ம இருந்த நம்முடைய வாழ்க்கையை முடித்து விடாதபடிக்கு வேதத்தில் சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். ஸோ பாவத்தை வந்து அது இருக்கும் பொழுது அதனுடைய இது தெரியாது. அதிலே இருந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒருவேளை பாவத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து பாவத்திலே நம்முடைய வாழ்க்கையை நீங்கள் அமைக்குமே ஆனால் அதிலிருந்து இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை அதிலிருந்து ஒரு விடுதலை, அதிலிருந்து எழுத வேண்டும், எழுந்திருக்கப்பட வேண்டும். ஸோ அப்படி எழுந்திருக்கும் பொழுது எப்பொழுதுமே அப்போ அவன் எழுந்திருச்சு என்ன செய்தானா, தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு அவன் வந்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய தகப்பன் அவர் டெய்லி என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாராம், அவனுடைய பிள்ளை எப்பொழுது வருவார், எந்த டயத்தில் வருவார்னு சொல்லி 24 அவர் என்ன செய்தார்னா அவருடைய கண்களும் அவருடைய இருதயமும் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஸோ இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரிகளை, ஆண்டவருடைய இருதயமும் அப்படிதான் இருக்கிறது. அவர் எப்பொழுதுமே அவரை வந்து என்னன்னா, எப்பொழுது என்னுடைய மகன், எப்பொழுது என்னுடைய மகள் எப்பொழுது வருவாங்க என்னிடத்துல. ஸோ அவருடைய கைகள், அவருடைய இருதயம் எப்பொழுதுமே இயேசுவோட இருதயம் அதே போலதான். இந்த இடத்துல இருக்கிற அந்த இளைய குமாரனுடைய அந்த தகப்பன் என்ன செய்ய அப்படி ஒரு இருதயம் இருந்திருக்கு. ஸோ அப்படி இருதயம் இருக்கிறனால தூரத்துல வந்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய தகப்பன் என்ன செய்தான், ஓடி போய் என்ன செய்தான், அவனை கெட்டி அவனை முத்தம் செய்து அவனை என்ன செய்தான், அவனுக்கு தகப்பனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி அந்த இடத்துல காணப்படுகிறது. ஸோ அவன் அதுக்கு முன்னாடி அவன் கொண்டு வந்த ஸ்டேட்மெண்ட்டு, அவன் தகப்பன் சொல்ல அதை பற்றி எதையுமே யோசிக்கலை. தகப்பனுக்கு தன்னுடைய பிள்ளை என்ன செஞ்சிட்டான், மரித்தான், பாவத்துக்கு மரித்தான், ஆனால் இன்னைக்கு உயிர்ப்பித்தான். ஸோ என்னுடைய பாவத்திலேருந்து அவன் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டான்னா அதுலேருந்து ஒரு உயிர்ப்பு அவனுக்கு, ஒரு மறுமலர்ச்சி, ஒரு என்னதுன்னா அவனுக்கு ஒரு ஒரு விடுதலை இந்த நாட்களில் கிடைச்சிருக்கு. என் அன்பு சகோதர சகோதரிகளை, அதே போல நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்னா அந்த இடத்துல தன் தகப்பனுடைய அந்த இருதயத்தினால நம்ம உணர வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த தகப்பன் வந்து என்ன செய்தாருன்னா இவங்களுக்கு தன்னுடைய வேலைக்காரர் சொல்லுதார், எல்லாம் இவனுக்கு என்ன செய்யுங்க, நல்ல இவனை குளிப்பாட்டி நல்ல பெஸ்ட் ட்ரெஸ்ஸை கொடுங்க, பெஸ்ட்டு மோதிரம் கொடுங்க, பெஸ்ட்டு நல்லா எல்லாமே அவனுக்கு பெஸ்ட்டு உணவு கொடுங்க. நல்லா என்ன செய்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தன்னுடைய தகப்பன் கட்டளை கொடுக்குறாரு. எல்லாருமே என்ன செய்வாங்க, அவங்களுடைய வேலைக்காரங்க நல்ல ஒரு சந்தோஷமா அங்கே ஒரு ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் அங்கே நடக்கிறது. ஸோ ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுதும் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யும்னா கட்டப்படும். நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவர் நம்முடைய எனக்கு தெரிஞ்ச எங்களுடைய போதகர் சொல்லுவாங்க, ஸோ இயேசுவோடு இருந்த அப்படின்னா அது வானில் பிறக்கிற ஒரு வாழ்க்கை. இயேசு விட்டு நம்ம தூரம் போனோம்னா அது சோரம் போன வாழ்க்கை. ஸோ நம்முடைய வாழ்க்கையில வானில பறக்கணும் அப்படின்னா இயேசுவோடு நம்ம இருக்கப்பட வேண்டும். என் அன்பு சகோதரர்களே, அதுக்கு பிறகு அந்த மூத்த சகோதரன் அவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டு இருக்கிறார்.
இங்கே ஒரே வீடுகளில் ஒரே ஆர்ப்பாட்டம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், அங்கே ஒரு குதூகலமாக இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அவன் அங்கே பார்க்குறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உங்களுடைய இளைய சகோதரர் வந்திருக்காருன்னு சொல்லி அங்கே உள்ள ஜனங்கள் சொல்கிறாங்க. ஸோ அவனுக்கு ஒரு கோபம். நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்முடைய தகப்பன் கூட நான் இருந்தோம், ஆனால் எனக்கு ஒரு என்ன செய்யலை, ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு சின்ன ஒரு கன்று கூட எனக்கு அடிச்சு கொடுக்கல. ஆனால் இவன் என்ன செய்தா, தன்னுடைய ஆஸ்தி எல்லாத்தையும் விற்று தன்னுடைய தூர தேசத்துக்கு போய் வேசித்தனமாக பாவத்துக்கு உட்பட்டு எல்லாவற்றையும் செலவழித்து வந்தான். ஸோ அவன் இவன் ஏற்றுக்கொண்டிருக்கார அப்படின்னு சொல்லி அவனை வந்து கோபத்தில் இருக்கிறான். ஸோ அவங்களுடைய தகப்பன் என்ன செய்தார்னா, அவரை வருந்தி மூத்த சகோதரன் அழைக்கிறார். ஸோ என்னுடைய இது எல்லாமே அது உனக்குரியதப்பா, நீ என்னுடைய எப்பவுமே என் கூட தான் நீ இருக்கிற, எல்லாமே உனக்கு தான். ஆனால் இவன் என்ன செய்தான்னா, தான் தெரியாமல் தவறுகள் பண்ணிட்டான். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை ஸோ அந்த நம்ம தெரியாமல் ஒரு வழி தப்பி அந்த செய்கிற அந்த தவறுக்கு எனக்கு ஒரு முடிவு இல்லையா, பாவத்திலேருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையா, ஸோ பாவத்தில் இன்னும் நான் அடிமையாக இருக்கிறேன். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒருவேளை அந்த பாவத்திலிருந்து எனக்கு யார் விடுதலை கொடுப்பா, யார் மாற்றத்தை கொடுக்க முடியும்? இன்றைய இரவு நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். ஸோ அந்த இயேசு கிறிஸ்து எப்படி அந்த தகப்பன் தன்னுடைய வாழ்க்கையில அந்த இருதயம் அந்த எப்பொழுதும் வருவான் என்று சொல்லி எப்பொழுதும் ஏங்கி கொண்டு இருக்கிறதோ, அதே போல இந்த மாலை வேளையில இந்த இரவு நேரத்துல தேவனுடைய இயேசப்பாவுடைய இருதயம் உங்களை நோக்கி இருக்கிறது. ஸோ இந்த நாட்கள் நம்ம மனம் இருக்கும் பொழுது, ஸோ நான் சொன்னது போல இயேசுவோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது அது வானில் பறக்கிற வாழ்க்கை. இயேசு விட்டு நம்ம தூரம் போனோம்னா அது சோரம் போன வாழ்க்கை. ஸோ நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கிறோம், இயேசுவோடு நம்ம இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்படி அந்த இளைய குமாரனுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பாக அமைந்ததோ, அவங்க குடும்பம் ஒரு மகிழ்ச்சியா இருந்ததோ, அதே போல இந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெறும் பொழுது நம்முடைய குடும்பமும் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு சிறப்பாக அமையும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாங்க. Thank you.